வணக்கம், நான் தான் tattoo artist ஏலி நீமோ என்கின்ற ஹரிஹரன். நான் வந்து tattoo and body modification பண்ணேன். body modification பண்ணதெல்லாம் தப்பாயிடுச்சு. இதுக்கு நான் முறையான சான்றிதழ் முறையான சான்றிதழ் எதுவும் நான் பெறலை. என்னோடய ப்ராக்டிஸ்னால இதை பண்ணிட்டேன். ஸோ இது வந்து சட்டப்பூர்வமாக தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து எஸ்பி வருண்குமார் சார், அப்போ எஸ்பியாக இருந்தார், இப்போ டிஐஜியாக மாறிட்டார். அவரோட அறிவுரைப்படி எனக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் நம்மளோட கலெக்டர் பிரதீப் பிரதீப் குமார் அவரும் வந்துட்டு அவரோட இதில் வந்து வந்து எனக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்தாங்க. மனநல ஆலோசகர் ஆலோ ஆலோசகர்கள்லாம் வந்து என்கிட்ட பேசினாங்க. இது நீ வந்து பண் இதை வந்து பண்ணுறதுக்கு வந்து முறையான சான்றிதழ் பெறணும், இல்லைன்னா இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது மாதிரி body modification யாரும் பண்ணாதீங்க. இது வந்து முறையான சான்றிதழும் பெறா பெறாமல் பண்ணால் இந்த மாதிரி இந்த மாதிரியான விளைவுகளை சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. எனக்கு இப்போதைக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னா எஸ்பி வருண்குமார் சாருக்கும், சார் டிஐஜி வருண்குமார் சாருக்கும், கலெக்டர் பிரதீப் குமார் சாருக்கும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேட்டு இந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் ஈடுபட மாட்டேன்றதை இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி. நியூஸ்லாம் வந்து என்னோட ரவுடிகளுக்கு பழக்கம், அரசியல்வாதி கூட பழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு யாருக்கும் கூட பழக்கம் இல்லை. நான் வந்து tattoo ஸ்டுடியோ வச்சுருக்கேன். ஸோ என்னோடய tattoo ஸ்டுடியோக்கு வரவங்களுக்கு நான் tattoo பண்ணுவேன். மற்றபடி எனக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறேன்.